பள்ளிடுக்கில் மாட்டின கறி இது இல்லை, அது எடுத்துட்டு கடிக்கும் போது ஒரு இன்பம் இருக்கும். அது யாருக்கு தெரியும்? கறி சாப்பிடாதவங்க சொன்னால் புரியுமா? அந்த மாட்டு எலும்பு இருக்குது இல்லை பெருசா, அதை தட்டிட்டு அந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னா எந்த நெய் ஊற்றினாலும் அந்த டேஸ்ட் இருக்காது. சொன்னால் ஒத்துப்பியா? ஏன்னா நீ ஆன்மீகம்னா மாடு எலும்பெல்லாம் யாருமே, இதெல்லாம் நான் பேரின்பத்தை சொல்கிறதுக்காக பயன்படுத்துகிற வார்த்தைகள். புரியுதுங்களா? பல்லிடுக்கலை மாற்ற கறி, மாட்டு எலும்புலேருந்து உதிரிட்டு சாப்பிட்ற சாப்பாடு, இதெல்லாம் தராது அந்த சுகத்தை. இது தரும் நான் சொல்ல மாட்டேன். அதில் ஒரு டேஸ்ட் இருக்குது இல்லை, அதை அனுபவிச்சுன்னு தான் அதுக்கு அடுத்தது தெரியும். பாவம் இல்லை மனிதன், வளர்க்கப்பட்ட விலங்கு, அவனுக்கு அவன் வாழ்கிறதுக்கே தெரியல, எல்லாத்தையும் பிரச்சனை யாரையும் நினச்சின்னு இருக்கிறான். யாரை கூட சேர்ந்து போட்டி போட்டுன்னு ஓடின்னு இருக்கிறான், யார் என்ன ஜெயிக்கலாமான்னு பார்த்துன்னு இருக்கிறான். அப்படி தானே இருக்கிறான். இந்த பேரின்பம் மாற்றவன் யாரை கூட போட்டி போட மாட்டான், இயல்பாயிடுவான். ரொம்ப சாதாரண அவனுக்கு எல்லா வார்த்தையும் எல்லா வார்த்தையும் எல்லா வார்த்தைக்குள்ளே இருக்கிற புனிதம் புரிஞ்சிடும். உதாரணத்துக்கு ஓத்தா அப்படின்ற ஒரு வார்த்தை நீங்கள் அசிங்கன்னு சொல்லுங்கிறீங்க, அது ஒத்தி செய்வோன்ற நான் நீதிபதிக்கு சொல்லி நான் எப்படி புரிய வைக்க போகிறேன்? வரலையே, புரியுதுங்களா? அப்போ பேரின்பம் அடைந்த மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மொழி, அசிங்கமான வார்த்தைகள் இருக்கவே முடியாது. நீங்கள் தமிழில் எந்த வார்த்தையை சொல்ல, முட்டாள் அப்படின்னாக்கா மொட்டுன்னு அர்த்தம். ஒரு பூ குத்தும் மலராத போது, மலராதனால அது பேர் மொட்டு, அதனால அது பேர் முட்டாள். மாதிரிலாம் வார்த்தைங்க எல்லாமே அழகானது, எதுவுமே இங்கே அசிங்கமானது இல்லை தமிழில்.
தமிழ்ல கெட்ட வார்த்தைகள் நம்ம பேசுறதெல்லாம் கெட்ட வார்த்தைகள் இல்லையா?
நீங்கள் தான் கெட்ட வார்த்தை நினச்சிக்கிறீங்க, நினப்பில் தான் அது கெட்ட வார்த்தையாக இருக்குது சொல்லி சொல்லி. காரணம், பவனந்தி முனிவர் வந்து உங்களை அங்கே ஏமாற்றிட்டார். வடநூல் ஆசிரியர் ஒருத்தன் வந்து தமிழுக்கு இலக்கணம் என்ன நியாயமா இது, உங்கள் வீட்டுக்கு இன்னொருத்தர் வந்து வரையறுக்கலாமா? பவனந்தி முனிவர் பண்ணது நன்னூல்னு ஒரு புக்கு, இலக்கண நூல். தொல்காப்பியத்தை வந்துட்டு நன்னூல் தான் பாடத்திட்டத்திலே வச்சுக்கிறாங்க பிஏ எம்ஏலலாம். என்ன செய்யலாம், கல்வியாளர்களாக கூட இருக்கும். ஆனால் எங்கள் தாத்தாங்கெல்லாம் பேரானந்தத்திலிருந்து எழுதுறது இந்த மொழி பேரானந்தத்தை அனுபவிச்சவங்க, பேரின்பத்தை அனுபவிச்சவங்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த மொழி ரொம்ப பழமையானது.